ஏய், இந்த பக்கம் வெட்டுறா. ஆ, இந்த பக்கம் போதுண்டா. கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி குரங்கு கதை மாதிரி ஆக்கிடாத. இப்ப வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அலர்வா.
ஆ டே நாக்கு துருத்தி, யார் அவன்?
அண்ணே
குப்புசாமி அண்ணே.
டேய் வரேன்டா.
சரி வாங்கண்ணே.
டேய் டேய் திரும்பு. ஆ ஏண்டா பரதேசி, என்னை விட பெரிய மீச வச்சுக்கிட்டு நீ இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கவனா? உட்கார்றா. டேய் குளியா, கத்தி எடுத்துக்கிட்டோம். டேய் உட்கார்றா. டேய் ஒரு பக்கத்து மீசை எடுறா.
ஐயா
டேய் ஏதோ பேசுற மிதிச்சு இப்படி மிதிச்சு. டேய் நீ என்னடா நிக்கிற? நீ எடுக்கிறியா நான் எடுக்கட்டுமா?
நீங்க வேண்டாங்க, இவனே எடுக்கட்டும்.
ஆ எடு. ஏய் நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும். வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், உன்னை வெட்டியே கொண்டு போடு. போடா. ஏய் துண்டை கீழே போடுறா, அப்படியே போ. போ போடா.
அண்ணே அண்ணே, அம்மா உன் கணக்கும் பேசிக்கிட்டாங்க. படிச்சவங்கள பண்ணையில வேலை சேர்த்துக்கிற போறாங்களாம்.
படிச்சவங்களா எதுக்குடா?
அண்ணே,
அவனுங்க வந்து புதுசா என்னத்தடா புடுங்க போறானுங்க?
நீங்க எங்க கூட சேர்ந்து சுத்தமா மழுங்கி மடையன் ஆயிட்டீங்களாமா. உங்களுக்கு அறிவே பத்தாதாமா. படிச்சவங்க ரெண்டு பேர் உங்க கூட இருந்தா தான் நீங்க சரிப்பட்டு வருவீங்களாமா அப்படின்னு அம்மாவும் கணக்கனும் பேசிக்கிட்டாங்க.
ஏண்டா எங்க அம்மா படிச்சவங்களை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன?
நீங்க சொன்னா சரியா இருக்கும்ண்ணே. நான் போய் ஊருக்குள்ள இருக்கிற படிச்சவங்க எல்லாம் கூட்டி வந்துடுறேன்.
டேய் நில்றா, நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள படிச்சவங்களாடா? நாம ஏதாவது ஒண்ணு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி நைசா நழுவிடுவாங்க. டேய் இந்தா டவுன்ல போய் பிடிச்சிட்டு வா. படிச்சவங்களையா சேர்த்த போறீங்க? படிச்சவங்கள வெற்றுவானா இந்த ரங்கமணி?
என்னடா
அண்ணே, பேப்பர்ல உங்க பேர் போட்டிருக்கனே.
எங்கடா?
இந்த பக்கம் தான் எங்கேயோ காட்டினா.
அண்ணே, இந்த பாத்தீங்களா உங்க பேர் போட்டிருக்கு?
எதுடா?
இதானே உங்க பேரு.
பரதேசி, எனக்கு தெரியாதாடா? டேய், எதுக்குடா என் பேரை பேப்பர்ல போட்டிருக்கான்?
அண்ணே, படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா? நான் போய் சவரக்கட்ட சுடலை கிட்ட இதை சொன்னேன். அவன் தான் பேப்பர்காரட்ட சொல்லி இதை போட சொல்லிருப்பான் போல இருக்கு.
ஓஹோ,
ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார்.
வணக்கம். இங்க வாடா. ஆமா, முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்ன?
பேரு என்னன்னு கேளுங்க, அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க.
இது எனக்கு தெரியாதா? அது டேய் உட்கார, இங்க வாங்குங்க. உன் பேர் என்ன?
Jackie Bernardes D'Silva. Jackie Bernardes டிசில்வாங்க.
டேய் இங்க வா. ஆமா, இவன் என்னடா சொல்றான்?
இவன் இங்கிலீஷ்காரனாட்ட இருக்கு, இவனை தள்ளி நிப்பாட்டுங்க.
ஓ, ஏய் நீ அந்த பக்கமா போய் நில்லு. உன் பேர் என்ன?
நாச்சிமுத்து.
என்ன படிச்சிருக்க?
பிஏ.
இங்க வா.
பி ஏ படிப்பு கம்மி, இவனை ஓரமா நிப்பாட்டுங்க.
நீ அந்த பக்கம் போய் நில்லு. இங்க வா. என்ன படிச்சிருக்க?
எம்ஏ.
எம் மே ரெண்டு. இங்க வாடா. இவனுக்கும் படிப்பு கம்மி தானே?
ஆமாங்க அண்ணே, சரியா சொல்லிட்டீங்க.
நீ அந்த பக்கமா போய் நில்லு. ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
காத்தவராயன்.
அண்ணே அண்ணே அண்ணே, இவரை வேலை சேர்த்துக்கலாம்ண்ணே.
என்னடா? எதுக்குடா?
இவர் பேரும் நம்ம குலதெய்வத்து பேரும் ஒன்னா இருக்குண்ணே.
ஏண்டா என்ன என்ன திருவாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரியாது. படிச்சவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுற கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். பரதேசி, உட்காரா. ஏண்டா எங்கடா அவன்?
அவன் அப்பவே போயிட்டானே.
ஆமா, அவனையவன் வேலை சேர்த்துக்கிற போறான். ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
வரதராஜன்.
என்ன படிச்சிருக்க?
M S C.
ம் டே, எம்எஸ்சின்னா என்னடா?
நான் அப்புறமா சொல்றேன், நீங்க அவனையே கேளுங்க.
ம் எம்எஸ்சின்னா என்ன?
Master of science.
டேய், என்னடா பாஸ்ட் ஆஃப் லைசன்ஸ்ங்கிறான்?
அண்ணே பேச்ச மாத்திரம் நீங்க ஏமாந்துறாதீங்க. முதல்ல பதினொன்னாவது படிச்சிருக்கானான்னு கேளுங்க.
ம் பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
என்ன சார் பதினொன்றாவது படிக்காம எப்படி சார்?
ஏய், கூட கூட பேசாத. பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் சார்.
ம் அப்புறம்
பியூசி ஒரு வருஷம்,
பதினொன்னு ஒண்ணு பன்னிரெண்டு, அதுக்கப்புறம்
பிஎஸ்சி மூணு வருஷம்,
பன்னெண்டு, அது இது பதினாலு, அப்புறம்
எம்எஸ்சி ரெண்டு வருஷம் சார்.
பதினாலு பதினெட்டு. என்னப்பா இது? என்ன படிச்சிருக்கீங்க? பதினெட்டாவது படிச்சிருக்க. பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே. இவனுங்கெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணையில வேலை செய்ய போறானுங்க? டேய், எதுக்குடா எல்லாரும் ஓடுறானுங்க?
படிச்சா மட்டும் பத்தாதுண்ணே, கொஞ்சம் அறிவும் வேணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா? இதனாலதான்.
உங்களுக்கு முன்னாடி இவங்க களை எடுக்க கூட லாய்க்கல அண்ணே.
Excuse me.
டேய்
வணக்கம்.
ம் டேய், போடா அந்த பக்கம்.
என்னண்ணே
ம் என்ன வேணும்?
படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல பார்த்தேன், அதான் வந்திருக்கேன்.
என்னது என்னது?
இல்ல, படிச்சவங்க வேலைக்கு பேப்பர்ல.
ஏய், ஏண்டா சிரிச்சீங்க?
நீங்க மட்டும் தனியா சிரிச்சா அந்த பொண்ணு தப்பா நினைச்சுக்கோ, அதனாலதான்.
ஆ ஆ பதினெட்டாவது படிச்சவங்களே நாங்க கேட்ட கேள்விக்கு பயந்து ஓடிட்டானுங்க. நீ பொம்பளை பாவம்.
அண்ணே, அதுவும் இல்லாம நாம ஆம்பளைங்க தானே வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல போட்டோம்.
இல்லைங்க, எனக்கு இங்கிலீஷ் தமிழ் தெரியும், ஷார்ட் ஹேண்ட் டைப்ரைட்டிங் கூட தெரியும், அக்ரிகல்ச்சர் கூட படிச்சிருக்கேன். இது பாருங்க என் சர்டிபிகேட்ஸ். நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன். எப்படியாவது இந்த வேலை எனக்கு கொடுத்துருங்க ப்ளீஸ்.
சும்மா பிளீஸ் கிளீஸ் தொந்தரவு பண்ணாத. பொம்பளைங்க சொல்லி கொடுத்து கேட்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணு மாங்கா மடையங்கல. பாப்பா. டேய் டேய், அங்க வர்றது யாரா?
தெரியல என்ன?
கூப்பிடுறா.
யோ வாயா.
வாயா.
டேய் போடுறா.
ஏன் என்ன விஷயம்? எது கூப்பிட்டீங்க?
டேய் குடுறா.
எந்த ஊரு?
கரெக்ட்.
கரட்டூரா? டீ கடை பாலனை பார்க்க வந்தியா?
இந்த ஊர் ஜமீன்தார பார்த்து வேலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
யோ, இவர் தான் ஜமீன்தாரே.
கும்பிடுறங்க.
ம்,
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
பாத்தியா? இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
என்ன வேலை கொடுத்தா செய்வ?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
இந்தா இத வச்சுக்க. முதல்ல சொன்னேல அதை சொல்லு.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
டேய் முதல்ல சொன்னேல அதை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க அதானுங்களா?
அதேதான்.
இந்தாங்க குடிங்க. இந்த வேலைய வேண்டாம் சாமி, ஆள விடுங்க.
டேய் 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 ஏடா இவ இன்னும் ஊருக்கு போகல?
அண்ணே, அம்மா அவளை வேலையை சேர்த்துக்கிட்டாங்கண்ணே.
அப்படியா? அவ இங்க இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராத. ம், இப்ப என்ன பண்ணலாம்?